அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய வாழ்க்கையை மிக அழகான முறையிலே படைத்து தந்திருக்கிறான். நம்மை நெறிமுறைப்படுத்துவதற்காக வேண்டி, நம்மை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி தனது புறத்தில் இருந்து அனுப்பப்பட்ட நபி அவர்களின் மூலமாக நம்மை அடியார்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் பெண்ணம்பெரு விஷயமாக இருந்தாலும் எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை தூய்மைப்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இது அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கருணை. தாய் கூட பெத்த பிள்ளை பார்க்காம பாராமுகமா விட்டுருது. அதே மாதிரி என்ன செய்யறான், பெத்த பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை தாயை பார்க்காம விட்டுறான். ஆனால் படைத்த ரப்பு நம்மை எந்த அளவுக்கு போற்றி புகழ்வது மட்டுமல்ல, கண்ணுக்குள் இமையை கண்ணை இமை காப்பது போல அன்றாடு தன்னுடைய அடியார்களை சின்ன சின்ன நிகழ்வுகளில் இருந்தும் கூட அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஹஜ்ரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக பலதரப்பட்ட திட்டங்களை அறிவித்துக் கொடுத்தார். பாதுகாப்புக்குங்க, நீ பாதுகாப்பட்ட நிலை தானே. குழந்தை ஸ்கூலுக்கு போனா வந்து சேருமா சேருமான்னு தெரியல. கணவன் போயிருக்கார் ஆபீஸுக்கு, வந்து சேர்ந்தால் என்ன நிகழ்வோ? ஏனால் போகின்ற நேரத்தில், வீட்டை விட்டு போகின்ற நேரத்திலே மீண்டும் வீடு திரும்புவதற்கு உண்டான ஒரு உறுதிப்பாடு இல்லாத காலகட்டத்திலே வாழுகிறோம். ஆனா இதான் நாகரிகமான காலகட்டம். எத்தனை கொள்ளை, எத்தனை செயின் பறிப்பு, எத்தனை அபகரிப்பு, எத்தனை ஆக்கிரமிப்பு, எத்தனை மோசடி, கேட்பாரற்ற நிலை, அச்ச உணர்வு. நல்லா யோசிச்சு பாருங்க. மனிதன் மனிதனுக்கு பயப்பட வேண்டிய நிலைமை. மனிதன் மனிதனுக்கு எதுக்கு ஸ்டேஷன்லாம், எதுக்குங்க காவல் நிலையம்ல, எதுக்கு கரடி கடிச்சு போடும்டா. மனிதன் மனிதனை ஏமாற்றி விடுவான், மனிதன் மனிதனுக்கு மோசடி செய்து விடுவான், மனிதன் மனிதனை அடித்து விடுவான் என்பதற்காக வேண்டிதான் உள்ளது. ஆனால் எவ்வளவு நெறிமுறை காட்டப்பட்ட மனிதர்கள், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எல்லா வகையான சூழலையும் சூழ்நிலைகளையும் நமக்கு நபி அவர்கள் வகுத்து கொடுக்கப்பட்ட மார்க்கம் அந்த இஸ்லாம். ஆனா நம்மிடத்திலேயே அந்த பாதுகாப்புக்காக வேண்டி சொல்லிக் கொடுக்கப்பட்டவைகளை நாம் பயன்படுத்துவதில்லை. நாம பயன்படுத்துறதில்லை. எந்த ஒன்று நபி அவர்கள் நமக்கு அச்சமற்ற நிலைக்கு பாதுகாப்புக்காக வேண்டி சொல்லிக் கொடுத்தார்களோ அவைகளை நாம் பயன்படுத்துவதே இல்லை. பயன்படுத்தணுமா இல்லையா? ஒருத்தர் கேட்கிறாரு, அதற்கு பதில் சொல்லும் பொழுது நாளை வருகிறேன் என்று சொல்லுகின்ற இடத்திலே இன்ஷா அல்லாஹ் நாளை வருகிறேன் என்று சொன்னாள். ஆனா இன்ஷா அல்லாஹ் வர்றதில்லை. இன்ஷா அல்லாஹ் வேற யாரு சொல்லுவா? வேற யாருங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுவா? மாட்டு மத சகோதரர் சொல்லுவாங்களா? இன்ஷா அல்லாஹ் யாரு புழங்கணும்? ஆனா மூமினான மனிதனத்திலிருந்து வர்றதில்லையே. சலோ வர்றதில்லை, வந்துடுறேன் ஆட்டோமேட்டிக்கா சொல்றாரு, நாளைக்கு வந்துடுறேன், நான் டென் ஓ கிளாக் நான் வந்துடுறேன். என்ன உறுதியில சொல்ற? என்ன உறுதியில சொன்ன? அல்லாஹ் நாடினால். சரி, ஒரு மிடர் தண்ணீர் குடிச்சோம், குடிச்சிட்டு என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ்னு வாயில வரணுமா இல்லையா? வரல, வரமாட்டேது. தண்ணி குடிக்கிறதுக்கு வாய் வந்துச்சு, ஆனால் குடித்து முடிந்ததுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு வாய் வரவில்லை. ஏங்க, அந்த தண்ணீரை உணால் உண்டாக்க முடியுமா? அவ்வளவு அழகான அமுதமான நீர். உப்பு நீரும் எங்க இருந்தா வருது? பூமியிலிருந்து தான் வருது. குடிநீரும் எங்க இருந்தா வருது? பூமியிலிருந்து. ஆனால் அங்கிருந்து வர்ற அழகான அமுதமான நீரை கொடுத்தானே அந்த படைத்த ரப்புக்கு யா அல்லாஹ் உனக்குத்தான் எல்லா புகழும் சொல்றதுக்கு மனசு வர்றதில்லை. இவனுக்கு ஒரு நினப்பு, நம்ம செல்வாக்கில தான் இந்த தண்ணி எடுத்திருக்கோம், நம்ம காசுங்க, நான் போர் போட்டேன், போர் போட்டா வந்துருமா? எத்தனை இடத்துல போர் போட்டிருக்கீங்க, எங்க வந்திருக்குது? காத்து தான் வருது, புகை வருது. புகை வந்ததே, காற்று வந்ததே, இதெல்லாம் எதற்கு? ஏன் தண்ணீர் வரவில்லை? யார் ஒருத்தர் இருக்காங்கிறத மறந்துட்டுமா? அதனால அல்ஹம்துலில்லா என்று நாவிலே வருவதற்கு நாம் இன்னும் பழகவில்லை. இது வந்துடணும். மாஷா அல்லாஹ், ஒரு வீட்டை பார்க்கிறோம், மாஷா அல்லாஹ், வரலையே வரலையேங்க, அந்த எண்ணம் வரணும். இப்போ ஒரு ஆடியோ டிவியில் உட்காந்து பார்க்குறீங்க, இது மூணு டிவியில் ஒரு செய்தி பார்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹதீஸை கேட்குறீங்க, மாஷா அல்லாஹ், நாமெல்லாம் எவ்வளவு காலம் எதிர்பார்த்தோம் டிவியில இருந்து இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் வருமாண்டு. ஆனா நமக்கு என்ன இல்லை, இப்பதான் இந்த காலகட்டத்தில் நமக்கு இப்படி நசீப் வந்திருக்குது. யா அல்லாஹ் மாஷா அல்லான்னு சொல்லணுமா இல்லையா? துவா செய்ய, யா அல்லாஹ் இதை தொடர்வதற்கு யா அல்லாஹ் எங்களுக்கு நசீபு கொடுன்னு கேட்கணுமா இல்லையா? அந்த எண்ணம் வருவதில்லை, அந்த எண்ணம் வருவதில்லை. பார்த்த உடனே வரணும்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் வரணுமா இல்லையா? இதெல்லாம் நபி அவர்கள் நம்மை பதப்படுத்துவதற்காக வேண்டி, பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு அழகான அற்புதமான மருந்துகள், அற்புதமான மருந்துகள். ஆனா நாம் அதை கடைபிடிக்கிறதில்லை. பாருங்க, இன்றைய நபிமொழியில ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதுகாப்பினுடைய நிலையை சொல்லித் தருகிறார்கள். கவனிக்கலாமா? கவனிங்க. யார் தம்முடைய வீட்டை விட்டு, வீடுன்னு ஹதீஸ்ல வருது, ஆனால் யார் வெளியில் கிளம்புகிறார்களோ, வெளில போறோம், வீட்டை விட்டு போறாரு, ஆபீஸை விட்டு போறாரு, எங்க விட்டு இதை விட்டு வெளியே போறாரு. யார் தம் இல்லங்களை விட்டு புறப்படுகிற நேரத்துல நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வாசகங்களை, இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பும் மிகப்பெரிய போதுமாக்கப்படுதலும் நேர்வழி காட்டப்படுதலும் அந்த மனிதனுக்கு ஏற்படுகிறது. சொல்ல வார்த்தை இவ்வளவுதான். என்னன்னு சொல்லாமா? கவனிங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த. இவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிளான வார்த்தை. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த. இந்த நாற்பெரும் வார்த்தைகள் தான். ஆனால் இதுல ஏற்படக்கூடிய மாற்றம், இதுல ஏற்படக்கூடிய பாதுகாப்பு, இதன் மூலமாக அந்த மனிதனுக்கு அல்லாஹ்விடத்துக்கு அவனுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர்பு என்பது எவ்வளவு என்பதைத்தான் விளங்க வேண்டும். எந்த திரும்புதலும் ஆற்றலும் ஒன்னை தவிர எனக்கு யார்ட்டையும் இல்லை. எனக்கு யாரும் கெடுதி செய்ய முடியாது உன்னை மீறி. இதுல ஒரு உறுதி வரணும். தவக்கல் தலல ஓமேதான் நான் என்ன செய்யறேன், தவக்கல் வைக்கிறேன், உறுதி வைக்கிறேன். பிஸ்மில்லா, உன்னுடைய பெயரை கொண்டு நான் வெளியிலே கிளம்புகிறேன், வெளியிலே கிளம்புகிறேன். நீதான் நான் எடுத்த காரியத்திலே வெற்றியை கொடுக்க வேண்டும், வெற்றியை கொடுக்க வேண்டும். இதை சொன்ன நேரத்துல சைத்தான் என்ன செய்யறான்? கவலை கொள்ளுகிறான், அவனை விட்டு தூர போய் விடுகிறான். ஒரு சைத்தான் மற்றொரு சைத்தானிடத்தில் சொல்லுகிறதாம். மற்றொரு ஹதீஸ்ல வருது, ஒரு சைத்தான் மற்றொரு சைத்தான் இடத்திலே சொல்லுகிறது, அவன்தான் நேர்வழி காட்டப்பட்டு விட்டானே, அவன்தான் அல்லாஹுடைய வளையத்துக்குள் வந்து விட்டானே, அவன்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு உள்ளால் வந்து விட்டானே. எந்த வார்த்தை சொன்ன நேரத்துல சொல்லுங்க? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த. இந்த வார்த்தை சொன்ன உடனே சைத்தானே மற்றொரு சைத்தானுக்கு சொல்லுகிறான், அவன் தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துட்டானே, நீ என்ன அவனை போய் கெடுக்கப் போகிறாய்? யாரு? நீ என்ன அவனுக்கு கெடுதி செய்து விட முடியும்? அவன் எந்த ஒரு கெடுதியை விட்டும் பாதுகாப்பை தேடிக்கொண்டு விட்டான். சொன்ன வாசகம் என்ன? கத்தி எடுக்கல, ஆயுதத்தை எடுக்கல, சாட்டை எடுக்கல. எதங்க எடுத்தான் வெளியில போகும்போது? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான முறையில இந்த நாற்பெரும் வார்த்தைகள் மனிதனுக்கு கெடுதி செய்வதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சைத்தானுடைய கெடுதியை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுகிறான். எவ்வளவு பெரிய ஆபத்தை விட்டு காப்பாத்துறான், எவ்வளவு பெரிய மோசடி விட்டு காப்பாத்துறான். சைத்தானே சொல்லுதுன்னா பாருங்க, அடுத்த சைத்தானுக்கு இனிமேல் அவனை கெடுக்க முடியாதப்பா, இனிமேலு அவனை கெடுக்க முடியாது. எந்த வளையத்துக்குள்ள வந்துட்டான்? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் வந்து விடுகிறான். ஆனா நம்ம கடைபிடிக்கிறோமா? கதறோம். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த வார்த்தையை சொல்லாம அதை அதை சொல்லாம விட்டதினால அதனால் ஏற்படக்கூடிய கெடுதிகளுக்கும் ஆபத்துகளுக்கும் நாம் எப்படி கதறுகிறோம். அதனால நம்மளுடைய சின்ன குழந்தைகளுக்கு கூட இதை சொல்லிக் கொடுக்கணும். வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த, எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில இருக்குது, அவனுடைய சக்தி தான், நம்ம இடத்துல எதுவும் இல்லை அப்படிங்கிற நினைப்போட, நான் வண்டி ஓட்டல, அல்லாஹ் என்ன செய்றான், அவனுடைய துணை கொண்டு. நான் பேசல, அல்லாஹ் என்னை பேச வைக்கிறான். நான் பார்க்கல, அல்லாஹ் என்னை பார்க்க வைக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல யக்கீன் அல்லாஹ்வை பற்றி உண்டான சிந்தனை உள்ளத்துல வந்துருச்சுன்னா அல்லாஹ் நம்மை பாதுகாக்குகிறான், பாதுகாக்குகிறான். ஹதீஸ் கேட்கணும், நபிமொழி கேட்கணும், ஆனால் கேட்டதை உள்வாங்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாசகங்களை பயன்படுத்தலாமா? ஒவ்வொரு வேலைகளையும் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். முடிஞ்சுங்க. இதனால எவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்படுது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளால் நம்மை இந்த வார்த்தைகளை சொல்ல வைப்பானாக. ஒவ்வொரு வேளைகளிலேயும் நமது குழந்தைகளும் இதை நினைவிலே வைத்து சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தருவானாக. அந்த பக்குவத்தை நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.